நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாயின் முதல் மகனாம் யானை முகத்தோனை வணங்கி இங்கு வந்துள்ள அனைவருக்கும் யானை முகத்தோனின் அருளும் ஐந்து கரத்தோனின் அறிவும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு எனது சிறப்புரையை தொடங்குகின்றேன். விநாயகர் தனது சிறுவயதில் ஒரு நாள் தன்னுடைய தாயான பார்வதி அம்மன் தியானம் செய்து கொண்டிருந்த போது அந்த தியானத்தை யாரும் கலைக்க கூடாது என்பதற்காக விநாயகர் அப்போது சிறுவயதில் பாலகனாக இருந்த போது காவல் காத்து கொண்டிருந்தார். அப்போ சிவபெருமான் வந்து பார்வதி அம்மனை பார்க்கறதுக்காக வராங்க. அப்ப வந்து அந்த பாலகனுக்கு வந்து சிவபெருமான் யாருன்னு தெரியல. அதனால சிவபெருமானை வந்து பார்வதி தாயை பார்க்கறதுக்கு அனுமதிக்கல. அதனால அந்த பாலகனுக்கும் சிவபெருமானுக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அந்த வாக்குவாதம் முற்றி சிவபெருமான் தவறுதலாக தன்னுடைய ஆயுதத்தை எடுத்து அந்த பாலகனுடைய தலையை வந்து கொய்துடுறாரு. அந்த பாலகனும் அம்மானு கத்திட்டு கீழே விழுந்துடுறாரு. அந்த சத்தம் கேட்டு பார்வதி தாய் அந்த எந்திரிச்சு வந்து என்ன ஒரு கூச்சல் கேக்குதுன்னு சொல்லி வந்து பார்க்கும்போது தன்னுடைய மகன் தலை துண்டிக்கப்பட்டவாறு அங்க படுத்துட்டு இருக்கிறாங்க. பார்வதி தாய், நம் மகனையே நீங்கள் துண்டிக்கப்பட்டீர்களே என்று சிவபெருமானை பார்த்து கேட்கிறாங்க. அப்பதான் சிவபெருமானுக்கு புரியுது, தன்னுடைய மகன் தான் இங்கு படுத்து கிடக்கும் இந்த பாலகன் அப்படிங்கிற உண்மையை வந்து புரிஞ்சுக்கிறாரு. அப்புறமா பார்வதி தாயினுடைய துக்கத்தை போக்குறதுக்காக வடக்கு திசையில படுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விலங்கினுடைய தடைய வெட்டி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலையாட்களிடம் சொல்றாங்க. தன்னுடைய வேலையாட்களும் வடக்கு திசையில் படுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு யானையினுடைய தலையை வெட்டி எடுத்துட்டு வந்து சிவபெருமானிடம் கொடுக்குறாங்க. அந்த தலையை தான் அந்த பாலகனுக்கு சமர்ப்பித்து உயிர்ப்பிக்கிறாங்க. அவர்தான் இன்னைக்கு நம்ம இங்க செலவிட்டக்கூடிய விநாயகர் பெருமானா நம்ம வழிபட்டு வரோம். விநாயகர் சதுர்த்தி எதுக்காக கொண்டாடப்படுது? விநாயகர் சதுர்த்தி இந்தியா முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய பிரபலமான பண்டிகைகள்ல விநாயகர் சதுர்த்தியும் ஒண்ணு. விநாயகருடைய பிறந்த நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடிட்டு வரோம். விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்துல வளர்பிறை சதுர்த்தி என்று கொண்டாடப்படுகிறது. புராணங்களை எடுத்து ஆராய்ந்து பார்க்கும்போது அரக்கர்களுடைய கொடுமை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிடுறாங்க. அந்த முறையினுடைய பயனாகத்தான் தடைகளை தகர்த்து எறியும் ஆற்றலுடன் சிவன் பார்வதியால் உருவாக்கப்பட்டவர் தான் நமது விநாயகப் பெருமான்னு அனைத்து புராணங்களும் ஆதாரத்துடன் குறிப்பிடுது. விநாயகர் பெருமானுக்கு யானை முகம் அப்படிங்கிறதுனால நம்ம விநாயகர் பெருமான யானை முகம்னு அன்போடு அழைக்கிறோம். விநாயகர் பெருமான் ஒரு ஆவணி மாதத்துல வளர்பிறை சதுர்த்தி அன்று யானை முகத்தோடும் மனித உடலோடும் அரக்கன் கஜமுகாசுரனை அழித்து தேவர்களை மீட்டதா புராணங்கள் குறிப்பிடுது. விநாயக பெருமான் கலை, கல்வி மற்றும் செல்வத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். எந்த ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்கு முன்னாடியும் சரி, எந்த ஒரு புதிய வேலையில செல்வதற்கு முன்னாடியும் சரி, பிள்ளையார் சுழி போட்டு விநாயகரை வணங்கி தொடங்கினா நல்ல பயனளிக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. ஆவணி மாதத்துல வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயகரை வணங்கினால் அனைத்து விதமான பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும், தீராத வினை தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். விநாயகர் சதுர்த்தி மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விநாயகர் ஏன் தெருவுக்கு தெரு அமர்ந்திருக்கிறார்? ஏன் என்று கேட்டால், விநாயகர் நமது இளம் இளைஞர்கள் போல் இளம் பெண்களை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் தனது தாயை போல் தனக்கு ஒரு மனையாளி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான். இதை குறிப்பிட வேண்டும் என்றால் இளம் ஆண்களைப் போல் விநாயகரும் பெண்களை சைட்டெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்றும் கூட கூறலாம். எந்த பிள்ளை பிள்ளையாரை வழிபடுகின்றானோ அந்த பிள்ளைக்கு கல்வி, செல்வம், அனைத்து விதமான செல்வங்களையும் நமது விநாயக பெருமாள் வணங்குவார். அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தியை நாம் அனைவரும் சீரும் சிறப்போடு விழாவை எடுத்து நடத்துவோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.